அழகான ஊரு, அருமையான கூட்டம்.
அருமையான கூட்டம். கூட்டத்தை பாத்தீங்களா?
பாத்தங்க.
கருப்பை என்ன கூட்டம் எப்படி இருக்குது? எக்கச்சக்க சக்க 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 சக்க.
வாமா கோழிக்கறி துண்ணுட்டு கோலாடுறான்னா சூத்த கிளப்பிடுறாங்க.
நல்லா பண்ணி பீ தின்ற மாதிரி தின்றாங்க செட்டு ஓனரு.
யாரு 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 செட்டு ஓனர் யாருங்க?
நல்லா பீ தின்ற மாதிரி அவுப்பு அவுப்பு அவுப்புன்னு தின்றான் அவன் தான்.
ஏன்னா
பின்ன கோலாடினா நம்ம நின்று வேடிக்கை பார்த்துனாங்கிறான்.
அவன் தான் வேடிக்கை பார்த்தான்.
எப்படிப்பட்ட கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
எப்படிப்பட்ட கூட்டம், எக்க சக்க சக்க சக்கமான கூட்டம்.
ஐயா பீத்திக்காத, உன் கூட்டத்தை விட எங்க ஆம்பளை கூட்டம் தான் அல்ல அல்லுன்னு அல்லுது.
ஏய் அட கண்ணு தர கபோதி நாய பின்னாடி திரும்பி பாடுறான்.
என்னமோ பொம்மை. எங்க
எங்க தாய் குளம் அதிகமா உட்கார்ந்து இருக்குது, நின்னு பாக்குறாங்க.
யாரு நின்னு பாக்குறாங்களா?
ஆமா,
எந்த மூலையில திரும்பி பார்த்தாலும் வெறும் ஆம்பளை கூட்டமா தான் இருக்குது.
உன் கண்ணு அவ்வளவுதான் அவிஞ்சு போச்சு.
ஏங்கண்ணா ஏதோ ஏரி வேலைக்கு உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது வந்து பார்க்கும்போது.
ஆமா, மரியாதை கெட்டுக்கோ.
ஏய், இங்க நீ பேரெல்லாம் நான் பேரெல்லாம் பேச வரல.
ஏய் இங்க பாருங்க,
அம்மன் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி இருக்காங்க.
ஆத்தால போயிட்டு பேசாத தெய்வம் கண்டிப்பா உண்மை.
ஆத்தால பேசாத தெய்வம், இவங்க எல்லாம் பேசக்கூடிய தெய்வம். அதனால பேசாத தெய்வத்தை வணங்கிட்டு பேசுற தெய்வத்தை வணங்கணும்.
அதனால வணங்கிட்டு போடுங்க.
மனிஷு ஏன் ஆத்த பேச மாட்டேங்குது?
ஆத்தா ஏன் பேச மாட்டா? ஆத்தா பேசுற மாதிரி என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன?
அந்த கோயில் சொத்தை யாராரு திருடுறது, எவன் உண்டியல்ல கை விட்டு காய்ச்சி திருடுறது, எவன் பொண்டாட்டி எவன் வச்சுருக்கிறது, எவன் 2 மணிக்கு 3 மணிக்கு வீட்டு உள்ள போடுறது, இதெல்லாம் ஆத்தா சொல்லிவிடும்.
ஆஹா, எடுக்கிறது. அச்சோ, ஐயோ சொல்லிவிடும்
அதனாலதான் ஆத்தா வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா வச்சு அவங்கவுங்க வீட்டு வாசல்ல வந்து பாக்குறது யார் யார் குடும்பம் என்னென்ன லட்சத்துல இருக்குதுன்னு.
வச்சு.
அதனால எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைங்க.
அப்படியா?
கர்ணமாமா குடும்பம் ஓஹோன்னு போயிட்டு இருக்குது.
குடும்பத்துல நீ பத்தி கிச்சி கீச்சு காட்டுறா எவ்வளோ பையன் பாப்பா.
ஏப்பா, அதனால ஆத்தா மேல ஒண்ணு போய் போட்டுட்டு அதுக்கப்புறம் பேசலாம், பேசிக்கலாம்.
அதனால ஆத்தால பத்தி வணங்கிட்டு போட்டுட்டு நம்ம கதையை பேசிக்குவோம். சிகப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள். சிகப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள். வேண்டுவோர்க்கு வேண்டி வரும் அவள் தருவாள், வேண்டுவோர்க்கு வேண்டி வரும் அவள் தருவாள். திருவே காட்டு கருமாரி காத்து வருவாள், திருவே காட்டு கருமாரி காத்து வருவாள். அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள்தரணும் திருசூலி அம்மா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள்தரணும் திருசூலி அம்மா. சிவப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள். சிவப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள். ஹலோ ஹலோ. ஆட்டமாடி வந்திடுவா திரு காட்டு கருமாரி அம்மா, ஆபத்தில் உதவிடுவா எங்க ஆங்கார திருசூலி அம்மா. ஆட்டமாடி வந்திடுவாயரி ஆற்காட்டு திருசூலி அம்மா.
ஆபத்திலே உதவிடுவார் எங்க ஆத்தார திரு சூழியம்மா. நாயகியே எங்கள் மாரியம்மா, நாகமாக மாரியம்மா, நம்பினோர்க்கு துணை புரிந்து நல்லருளை தந்திடுவாள். அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரு சூழியம்மா. அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரு சூழியம்மா. சிவப்பு சேலையிலே காட்சி தருவார், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவார். சிவப்பு சேலையிலே காட்சி தருவார், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவார். வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் அவன் தருவார், வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் அவன் தருவார். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வார், திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வார். அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரு சூழியம்மா. அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரு சூழியம்மா, அருள் தரணும் திரு சூழியம்மா, அருள் தரணும் திரு சூழியம்மா. பாப்பா பொம்பளை பிள்ளை.
ஏங்க ஆம்பளை பிள்ளை?